Friends, welcome to SudhaSaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து, அதாவது அம்மா வீட்டில் தான் இருக்கேன் லீவில். இங்கே என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பருப்பு வந்து சட்டியில் வேக வச்சுருக்காங்க கீரை செய்கிறதுக்காக. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து லஞ்சு. ரசம், சாம்பார், அப்புறம் கீரை. இப்போ கீரையும் போட்டு தங்கச்சி வேக வச்சுருக்காங்க கீரை கடைசல் பண்ணுறதுக்காக. அடுத்தது வத்தல். எல்லாம் லஞ்சு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. வத்தல் பண்ணியிருக்காங்க குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்காக வந்து இந்த வத்தல். அடுத்தது பார்த்திங்கன்னா கீரை வந்து தண்டு கீரை தான், அது வந்து கடைசல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே வந்து கொஞ்சம் தண்டெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததா, அதனால் அதெல்லாம் கட் பண்ணி போட்டு கீரை பொரியல் பண்ணியாச்சு. அப்புறம் ரசம், அப்புறம் சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச். மாங்காய் மரம் இருக்கிறதுனால மாங்காய் இல்லாத சாம்பாரும் கிடையாது, மாங்காய் இல்லாத மீன் மீன் குழம்பும் கிடையாது. அதனால் எப்போவுமே அது போட்டு வச்சுருவோம். அது எல்லாருக்குமே பிடிக்கும் மாங்காய் போட்டு வச்சா. இதுதான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து லஞ்சு. எல்லோரும் வந்து சாப்பிட்றதுக்கும் ரெடி ஆகிட்டாங்க. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் தான் என் தங்கச்சி கொஞ்சமாக பாயாசம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பால் பாயாசம். இதுவும் வந்து குழந்தைங்களுக்காக பிடிக்கும் அப்படின்றதுனால டக் டக்குன்னு பாயாசம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் இந்த லஞ்செல்லாம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் ஊட்டி முடிக்க பார்த்திங்கன்னா லேட்டாகும். எல்லாருக்கும் கீரை தான். கீரை சாதம்னா குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் எல்லாருக்குமே வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் கீரை சாதம் தான் வந்து ஊட்டி விட்டோம். என்னோடய பாப்பா பார்த்திங்கன்னா தன்ஷிகா அவளும் வந்து கீரை சாதம் தான் சாப்பிட்டா. எல்லோரும் ஜாலியாக ஒன்றா இருந்து பிள்ளைங்களோட விளையாண்டுக்கிட்டு என் தங்கச்சி, அப்பா, அம்மா எல்லாரோடையும் ஒன்றா இருக்கிறதே ரொம்ப சந்தோஷம்தான். தங்கச்சி பிள்ளைங்க இவங்கெல்லாம் எல்லாம் மதியம் லஞ்சுக்குள்ளே எல்லாம் குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு எல்லோரும் வந்து உட்காந்துருவோம். எல்லோரும் இப்போ வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் ஊட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் சாப்பிடுவோம். அம்மாவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுதாங்க எங்களோட மதியானம் லஞ்சு. ரொம்ப ஜாலியான லஞ்சு. லஞ்சும் சூப்பர். குடும்பமாக உட்காந்து சாப்பிட்றது அதை விட சந்தோஷம். லீவெல்லாம் முடிஞ்சுட்டு அங்கே போனால் நான் மட்டும் தனியாக உட்காந்து சாப்பிடுவேன். நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றது அது ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா. சரி அப்படியே மாடிக்கு போகலான்னு பார்த்தா அங்கே வந்து மிளகா வத்தல் ஊறுகாய் இதெல்லாம் வந்து பண்ணி மேலே காய வச்சுருந்தாங்க. சரி அதையும் அப்படியே வீடியோ எடுத்துருவோம் அப்படின்ட்டு வந்தேன். மோர் மிளகா, அடுத்தது பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய், அது அடுத்தது வந்து இந்த எலுமிச்சம் ஊறுகாய். இது வந்து பக்கெட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் வந்து ஊறுகாய் போடுறதுக்காக அந்த வேக வச்சு கட் பண்ணி காய வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஊறுகாய் வெயில் அடிக்கிறது இல்லையா நல்லா, அதனால் கொஞ்சம் காய வச்சு எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. மாம்பழம் பார்த்திங்கன்னா இது நம்ம தோட்டத்தில் மரத்தில் உள்ள மாம்பழம் தான். பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சுங்க. பழுக்க வச்சுருந்தாங்க, அதனால் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணும்போதெல்லாம் வீடியோ எடுத்தோம். சாப்பிட்டு பார்த்தா வாயில் வைக்க முடியல, காயாக பறித்து பழுக்க வச்சுட்டாங்க போல இருக்குது. சரியான புளிப்பு. பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கே அப்படின்னு பார்த்தோம். கடைசியில் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சி. அவ்வளோதான் வீடியோ. நன்றி, வணக்கம்.